இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். யூபிஐயில் யூபிஐ யூஸ் பண்ணி பேடிஎம், கூகுள் பே இப்படி எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் எல்லோரும் பணம் அனுப்புகிறோம். என்பிசிஐ சில மாற்றங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் பற்றி இப்போ சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த விதிகள் என்ன அப்படின்னு இன்னைக்குலேருந்து, அதாவது ஜூன் பதினாறுலேருந்து என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே எல்லாமே முப்பது வினாடிகளுக்கு பதிலாக பதினைந்து வினாடிகள்லேயே ஃபங்க்ஷன் பண்ணிடும். அதாவது ஸ்பீடாக பண்ண போகுது. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற விஷயம். ஆகஸ்ட்டுக்கு அப்புறம்.